அதான் நான் அங்கே நின்று நீங்கள் வேஸ்டேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு பார்த்துருங்க. நல்ல ஒரு ரோட்டு பாதையோடு இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம் இரணியல். இரணியல் இந்த ரோடு எந்த ரோடு? லாலோ இல்லை முருகனா, இந்த ரோடு எந்த ரோடு?
இது இரநூறுலேருந்து
ஆழ்வார் கோயில் போகிற ரோடு அப்படி தானே? இரணியல் to ஆழ்வார் கோயில், நம்ம கக்குறிச்சி போகிற ரோடு. இந்த ரோடு தான். ஒரு 45 சென்ட், 40 சென்டா? 40 சென்ட்டு. ஒரு சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம் தான் உங்களுக்கு நல்ல ஒரு ரோட்டு பாதையோட கிடக்கு பாருங்க. இது உங்களுக்கு நம்ம இரணியல் ரயில்வே ஸ்டேஷன் பக்கம். சரி, நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் மேலோடி உங்களுக்கு ட்ரெயின் போகிறது இடம் அது. அருமையான ஒரு தோப்பு. யாருக்காவது வாங்கணுன்றுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிடுங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திங்கள் சந்தை பக்கம் இரணியல் to ஆழ்வார் கோயில், நம்ம கக்குறிச்சி போகிற ரோடு. ஒரு 40 சென்ட் இருக்குது. நல்லா ஸ்கொயர் கண்டம் பார்த்துருங்க. ஒரு சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ரோட்டு பாதையோட நல்ல ஒரு பாதை உள்ள இடம். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் யாருக்காவது தோப்பு வாங்கணுன்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை Contact பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது நல்ல தோப்புகளோ வீடுகளோ இடங்களோ ஏதாவது வாங்கணுன்னாலும் நம்ம சேனலை Contact பண்ணிவிடுங்க. Okay, thank you.